Spiritual Jothidam TV நேயர்களுக்கு ஜோதிடர்களின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கங்கள்.
அன்பு நேயர்களுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திரு ரெங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர். அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள், ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா அஸ்ட்ரோ தரணி அம்மா அவர்கள்.
வணக்கம்.
அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஏழுமலை ஐயா அவர்கள், திருப்பூர். ஆங்கில புத்தாண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா 1/1/2024 தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கௌளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிறை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்கு. இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது. இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாசத்துல, அதாவது 1/5/2024 குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க, மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. இது வந்து வக்ரம் அதிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் வருட கிரகங்களாக சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்பவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களை கவனத்தில் எடுத்துக்குவோம். இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்திலையும், கன்னியில கேதுவும், கும்பத்துல சனியும், மீனத்துல ராகுவும் இருக்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்க்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேயர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது. ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள், அதுல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில காணப்படுறார். இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள்ல ஒருத்தர். அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம். ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம், மகம்னாவே ஞானத்துக்குரிய நட்சத்திரம், அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம். கன்னிகா லக்னத்துல லக்னத்திலே கேது இருக்க ஒரு அமைப்புல இந்த வருடம் பிறக்குது. ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு 12 ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பா இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 12 ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது. குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம், இறை நம்பிக்கைக்கான கிரகம். ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதகத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும். குரு பகவான் அவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடிச்சு சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதா இருக்கட்டும், ஆலயங்கள் இடிக்கப்பட்டதா இருக்கட்டும், ஆலயங்களுக்குள்ள பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதா இருக்கட்டும், கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம். இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீன ராசிக்கும் போறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. கோயிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போகலாம், ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் கடந்த ஆண்டெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போறதுக்கே ஒரு அச்சம். இப்ப ராகு பகவான் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர், அவர் தான் ராகு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ராகு பகவான் மீன ராசிக்கு போயிருக்கிறது, காலபுருஷ ராசிக்கு 12வது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசியில மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறக்குது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமா சுப விஷயங்களை சொல்லியிருக்கு. இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும், அரசாங்கத்திலிருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்பவே நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு, சந்திரன்றது பெண் கிரகம். அப்ப பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும். மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், மாநில அரசாங்கமா இருக்கட்டும், அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஜோதிடரோட கடமை என்னன்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும், நடக்கக்கூடியதை எச்சரிக்கவும் செய்யணும். அந்த அந்த வகையில பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலிருந்து பார்க்கிறார். அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும். கும்பராசி சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பம் அப்படின்றது கோயில். இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும், கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத கும்பராசியில் இருக்க சனி பகவான் சொல்றார். பழமையான ஆலயங்கள், பல ஆயிரம் வருடங்களா கும்பாபிஷேகமே பண்ணாம மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசியில கூடிய சனி பகவான் சொல்றார். அப்ப இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும், சுபிட்சத்துக்கான ஆண்டாகவும், விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாகவும், தொழில் பண்றவங்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கு. குறிப்பா காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பண வீக்கம், பண வாட்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இருக்காது. பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரக நிலைகள் சொல்லுது.
90% இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நற்பலன்களையே செய்து, ஒரு 30% தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது. இப்போ இந்த ஆண்டு 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது? ஏன்னா 12 ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா, வாகனம் வாங்குவோமா, வீடு கட்டுவோமா, குழந்தை கிடைக்குமா, திருமணம் ஆகுமா, இப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். 12 ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போது நம்ம ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களில் மிதுன ராசியை பற்றி பார்க்குறோம். மிதுன ராசிக்கான புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த 2024 வருட காலகட்டங்கள் மிதுன ராசிக்கு என்ன சொல்லுது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். மிதுன ராசி காலபுருஷ ராசியில் மூன்றாவது ராசி. இது காற்று ராசின்னு பேர். எப்பவுமே ஏதாவது பாட்டை ஹம்மிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஜாலியாக இருக்கக்கூடிய டைப் இவங்க. குறிப்பாக புதனை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இவங்க எல்லா விஷயத்தையும் புத்திசாலித்தனத்தோடய அணுகுவாங்க. அறிவாற்றல் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எதுவுமே தேவையில்லை, அறிவு மட்டும் இருந்துட்டால் போதும், அவன் எப்படியும் பொழைச்சிக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட புதனை அதிபதியாக கொண்ட இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் சில கசப்புகளை கொடுத்துட்டு தான் போயிருக்கு. சும்மாலாம் இல்லை. அஷ்டமச்சனியில் அவங்களுக்கு என்னென்ன பாடம் வேணுமோ எல்லாம் சொல்லி கொடுத்து தான் போயிருக்கு. அந்த பாடத்தை புரிஞ்சுக்கிட்டு இனி நடந்துக்கிட்டாங்கனாவே இவங்க வாழ்க்கையில் வெற்றி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே அஷ்டம சனி முடிஞ்சோன்னா 9ஆம் வீட்டுக்கு சனி வருவார், அது ஒரு விஷயம். ஆனால் அதை விட ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட சொந்த வீட்டுக்கு 9ஆம் வீடாக வந்து அந்த வீட்டுக்கு வர்றது மிதுனராசிக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனாலதான் அந்த அறிவுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு நான் சொன்னது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, மிகப்பெரிய போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு சனி வந்தாலே பதவி உயர்வு உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி வர்றது உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால உங்களுடைய பதவிகளையும் உங்களுடைய பணிகளையும் உயர்த்திக்கக்கூடிய தன்மையும், அதனால ஒரு லாபத்தை ஈட்டிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானம் ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்தில். அந்த பாக்கியஸ்தானம் இந்த சமயத்தில் 2024 காலகட்டங்கள் முழுக்க உங்களுக்கு வெளுத்திருக்கு. இந்த ஓராண்டை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இந்த ஓராண்டை முழுமையாக நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்றதான் என்னோட அட்வைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு ராகு சொல்லவே வேண்டாம். தொழில்ன்றது 10ஆம் வீடு, ராகுன்றது பிரம்மாண்டம். நீங்கள் இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா இனி தைரியமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சாச்சு. அஷ்டமச்சனியில் ஆரம்பிக்கக்கூடாது, அஷ்டமச்சனி முடிஞ்சாச்சு. இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா பிரம்மாண்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்றத ராகு சொல்லுது. நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும். ஆனால் மிதுன ராசிக்கே ஒரு தன்மை என்னன்னா தொழிலில் நேர்மையோடு இருக்கணும் அப்படின்றது காலபுருஷ ராசி தத்துவமே சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம். தொழிலில் ஒரு நேர்மை இருக்கணும். இந்த நேரம் நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்றது, பிரம்மாண்டமாக தொழில் பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுடைய இந்த ஆண்டு கிரக நிலவரம் சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாபகுரு, இதுதான் பெரிய விஷயம். ஏன்னா குரு பலன் அப்படிங்கிறதுல 11ஆம் வீட்டுக்கு குரு வந்தால் அது குரு பலன் நம்ம சொல்கிறோம். அப்போ குரு பலன் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்க, குழந்தைங்களுக்கு திருமணம், குழந்தை பிறக்கிறது, வீடு கட்டுறது, எல்லா விஷயத்துக்கும் குரு பலன் பாருங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. பாரம்பரியமாக இந்த விஷயம் வந்து ஜோதிடர்களால் கடைபிடிக்கப்பட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு திருமணம் நடக்கணுமா குருபலன் வந்துச்சான்னு பாரு அப்படிம்பாங்க. ஒரு வீடு கட்டணுமா குருபலன் வந்துச்சான்னு பாரு அப்படிம்பாங்க. ஸோ அந்த குருபலன் உங்களுக்கு இந்த நேரத்தில் வர்றது, குறிப்பாக அந்த கிரக, அதாவது 10ல் ராகு, 9ல் சனி, இந்த கிரக நிலைகள் நிலவும் போது வரக்கூடிய அந்த குருபலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூஸ்ட்டுக்கு மேலே பூஸ்ட் அப்படிதான் சொல்லணும். உங்களுக்கு பரிகாரமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் வீடு உங்களுக்கு கும்ப வீடு. அப்போ அது சனியோட வீடாக போய் அங்கே சனி ஆட்சி பலத்தில் இருக்கார். கருப்பு நிறங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதுதான் உங்களுக்கான அட்வைஸ். ஒரு சில மிதுன ராசிக்காரங்க இப்போ இந்த சமீபத்தில் ஒரு தவறான வழிகாட்டுதல் பேரில் கருப்பு நிற ஆடை அணிஞ்சுக்கிறீங்க, இந்த அஷ்டமச்சனிக்கு பரிகாரம்னு சொல்லிட்டு, அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாயிடும். கருப்பு நிறங்களை மிதுன ராசிக்காரங்க ஒரு காலமும் பயன்படுத்தக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா, விஷ்ணு வழிபாடு, மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு, குறிப்பாக திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு, அது என்னைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில எடுத்துக்கணும். அது இந்த ஆண்டுக்கு குறிப்பாக உங்களுக்கு சனிக்கிழமையில மகாவிஷ்ணுவை, அதாவது பெருமாளை, திருப்பதி பெருமாளை சனிக்கிழமை என்னைக்கு போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு குறைவேதும் இல்லை. குறிப்பாக உங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்திருக்க கேது வீடு கட்ட போறீங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லுது. ஏன்னா கேதுன்றது அடித்தளம், ஒரு பேஸ்மெண்ட் அப்படின்றது கேது. அந்த ஒரு வீட்டுக்கான அமைப்பு, புதுசாக வீடு கட்ட போறீங்க அப்படின்ற ஒரு உண்மையை மிதுன ராசி சொல்லுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. வீடு கட்டுறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ மக்கள் சொந்த வீடுன்ற ஒரு விஷயம் இருக்குன்றது கூட தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு நாளில் கேது சொல்லுது. அதே நேரம் பாருங்க, அந்த குருவும் 12ஆம் வீடு அவங்களுக்கு 3ஆம் வீட்டை பார்க்குது. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைய போகுது. அது எப்போ வர மே மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லா ஸ்டெப்ஸையும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு உண்மையை இந்த ஆண்டு உங்களுக்கு சொல்லுது. இந்த குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறதுக்குள்ள ரிஷபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் புதிய முயற்சிகள் எல்லாமே ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த முயற்சிகள் தோல்வி அடையாது அப்படிங்கிறது இந்த ஆண்டு கிரகநிலை உங்களுக்கு சொல்லுது. உங்களுக்கான பரிகாரம் மற்றும் பலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக ஓம் முருகா அஸ்ட்ரோ திரு தரணியம்மா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. லாப குருவாக நின்று உங்களினுடைய 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கிய பேறுகள் ஏற்படுவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு புத்திர பாக்கிய பிராப்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்குங்க. அதே போல 5ஆம் இடம் வலுப்பெறுவதால பூர்வீக சொத்துனால லாபங்களும் மேன்மையும் பெறக்கூடிய வாய்ப்புகளும், ஸ்பெகுலேஷன்ஸ், யூக வருமானம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க அதன் மூலமாக அதிகப்படியான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
9ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. ஏற்கனவே அஷ்டம சனினால பல பாதிப்புகளை சந்தித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பாக்கிய சனினால பலவிதமான நன்மைகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்குங்க. அதாவது மூத்தோர் சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வயது முதிர்ந்த மூத்தவர்களினுடைய அனுபவத்தை 9ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக சனி பகவான் வருகிறார். ஆகையினால வயது முதிர்ந்த நபர்களினிடம் வயதில் மூத்த அனுபவம் மிக்க நபர்களினுடைய ஆசையை மட்டும் இல்லை, அவங்களினுடைய அனுபவங்களையும் கேட்டு தெரிஞ்சு அந்த அனுபவங்கள்ல வாயிலாக நல்ல பாடத்தை கத்துக்கோங்க. இது உங்களினுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யும். அடுத்ததாக ஆராய்ச்சி கல்வி அப்படின்ற வகையில சில பல தடைகள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஆயில் மற்றும் பெட்ரோலியத்துறை சார்ந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் இருந்துட்டுருக்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. உலோகங்கள் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்களும் அதில் ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சிறப்பான முன்னேற்றம் இருந்துட்டுருக்கு. 10ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. அந்நிய நபர்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவி செய்வாங்க. ராகு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால 10ஆம் இடத்து ராகு உங்களுக்கு தொழிலில் விரிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் தொழிலில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்குங்க. ஆனாலும் ராகு ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. உங்களுடைய தொழிலை பிரம்மாண்டமாக விரிவுபடுத்துகின்றேன் அப்படின்ற பெயர்ல அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போட வச்சு ஆசைகளை தூண்டி அதன் பேர்ல உங்களுக்கு பலவிதமான கடன் சுமைகளையும் ஏற்படுத்தி விடுவார். அப்படிங்கிறதுனால அளவான பிரம்மாண்டம், தேவையான விரிவாக்கம் போன்ற விஷயங்களை மட்டுமே முன்னிறுத்தி செயல்பட்டீங்க அப்படின்னா நல்லதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்டேட் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பயுமே உங்ககிட்ட இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய அறிவு தான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கே காரணமாக அமையும். ஆனா ராகு பகவானினுடைய சஞ்சாரம் ஆசைகளை அதிகமாக தூண்டிவிட்டு அறிவை மழுங்க செய்திடும் அப்படிங்கிறதுனால நீங்க நிச்சயமாக அளவான ஆசைகளும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிறதுனால உங்களினுடைய ஆசைகளை பெரிய அளவுல வச்சுக்காம உங்களினுடைய தேவைகளுக்கு உகந்த ஆசைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டீங்க அப்படின்னா தொழில்ல நீங்க எதிர்பார்த்த லாபங்களும் பெறலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்குங்க. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம் நம்ம இஷ்டப்பட்டு மனதார வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல 4ஆம் இடம் உங்களுக்கு கேது பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துகிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி விநாயகர் கோவில்ல அன்னதானங்களை கொடுக்கறதுக்கு முன்வாருங்க. அன்னதானங்கள் செய்வது உங்க வாழ்க்கையில பெரும் முன்னேற்றத்திற்கு உதவி செய்யுங்க.
இப்போ அம்மா ஒரு அழகான விஷயத்த சுட்டி காட்டியிருக்காங்க. இது என்னன்னா, ராகுவை பற்றி கோட் பண்ணாங்க. ராகு பேராசைக்கான கிரகம். அதனால தான் திருப்பி திருப்பி சொன்னாங்க, பேராசைப்படாதீங்க பேராசைப்படாதீங்க அப்படின்னு. ராகு அடித்தாருன்னா வெளியில் தெரியாது, வெளியில் சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம நேர்மையாக இருக்கவங்கள ராகு தண்டிக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் தவறான வழிகளில் போகிறவங்கள ராகு தண்டிக்காமல் விடுறதும் இல்லை. ஆனால் அவர் தண்டிச்சாருன்னா திருடனுக்கு தேள் கொட்டின கதை தான். அதுதான் அவங்க அழகாக சொல்கிறாங்க, தேவையான அளவுக்கு முதலீடு பண்ணுங்க, தேவையில்லாமல் முதலீடு பண்ணாதீங்க அப்படின்றாங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்கள் எழுதுகிற கணக்கு உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு தெரியணுங்கிறாங்க. இதுதான் அதில் இருக்க உண்மை. அடுத்து 10ஆம் இடத்தை சுட்டி காட்டுறாங்க. அன்னதானம் அப்படிங்கிறது 10ஆம் வீடு. 10ஆம் வீட்டில் தான் இந்த ராகு பகவான் இருக்காங்க. இவர் பேராசையை தூண்டிக்கிட்டே இருப்பார். இவர் பின்னாடி போனோம்னா அடிச்சு துவைச்சு காயப்பட்டு போயிடுவார். ராகு இப்படி ஒரு வழியை காட்டுறாரு அப்படின்னா, பாப்பா உன்னை நல்லா வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அதில் பாதாளத்தை தள்ளி மூடி மறைச்சிட்டு போயிடுவார். மறைச்ச தடம் கூட தெரியாது. ஸோ அதனால தான் பேராசையின் பின்னாலே ஓடாதீர்கள் அப்படிங்கிறாங்க. இது உண்மையிலேயே இதுதான் அவங்களுக்கு கொடுத்துருக்க அற்புதமான ஒரு பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை கடைப்பிடிங்க. அடுத்து 10ஆம் வீட்டை கோட் பண்ணிட்டாங்க. 10ஆம் வீட்டில் குரு பகவானுடைய வீடு. குரு தான் அன்னதானத்துக்கான கிரகம். 10ஆம் வீடு தான் அன்னதானத்துக்கான பாவகம். உங்களுக்கு 10ஆம் பாவகம் அங்கே ராகு இருந்து ஒரு ஆபத்தை சொல்றதுனால அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய பணி அவங்க செஞ்சிருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பகோணம் ராஜ்குமார் ஐயா அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை மிதுன ராசிக்கு பதிவு செய்வாங்க.
2024 மிதுன ராசிக்குண்டான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரவங்க எப்பயுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், நல்லா வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு விளையாட்டுத்தனம் எப்போயுமே வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே போல் அது வந்து தென்றல் காற்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து ஜாய்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட லைஃபு. அதே போலோட புதன் அப்படின்னா வந்து எப்பயுமே அறிவு சார்ந்த கிரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ கல்விக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்க. எப்பவுமே வந்து பாட்டு, இசை இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்பவுமே அவங்க வாழ்க்கையோடய ஒட்டி பிணைஞ்சு இருக்கும். மிதுன ராசிக்கு உண்டானது பலன்கள் அப்படின்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இது வந்து வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேர் வேலை இந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்க்கறதுக்கான அமைப்பு இந்த காலங்களில் உங்களுக்கு வரும். அதே போல் கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நுட்பமான கல்விகள் இவங்களுக்கு பயில்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி இந்த கனவுகள் எல்லாமே வந்து இப்போ இவங்களுக்கு வந்து நிறைவேறும். அதே போல் கல்வியில் கொஞ்சம் பிரேக் வரும், உடல்நிலைகளில் கொஞ்சம் பிரேக் இருக்கும். மார்பு சம்மந்தமான பிரச்சனை, சளி தொந்தரவுகள் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இப்போ அதிகமாக வந்து இருக்கும். அதே போல் 10ல் வந்து ராகு இருக்கிறது தொழிலில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். இப்போ தொழிலில் வந்து இடமாற்றம் கொடுக்கும், கொஞ்சம் தூரமாக போயிட்டு வர மாதிரி சூழ்நிலைகள் இந்த மாதிரி இதெல்லாமே இருக்கும். தொழிலில் வளர்ச்சிக்குண்டான வளர்ச்சி, லாபம் இதெல்லாமே வரும். ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி 11ல் 11ல் குரு பகவான் இருக்கிறாரு. இது வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இது, லாபம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்கும். இப்போ நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பாங்க, அந்த மாதிரி இதெல்லாமே இப்போ வந்து இருக்கும். முக்கியமாக இது பார்த்திங்க அப்படின்னா 9ல் வந்து சனி பகவான் இருக்கார். அதாவது 9ஆம் இடத்ததிபதி 9லேயே இருந்தால் லட்சுமி யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நேரம் வந்து எல்லா பாக்கியங்களும் இவங்களுக்கு வந்து வரும். இப்போ இது என்ன செஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ 4ஆம் கல்வியில் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு, அதாவது கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு அப்படின்னா நம்ம படிக்க முடியாத, அதாவது மாணவர்களுக்கு ஆடை தானம் பண்ணலாம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு, பென்சிலு, பேனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்க வந்து சந்தோஷப்படும் போது நம்மளுக்கு வந்து நல்லா முன்னேற்றம் இருக்கும். அதே போல் 9ல் சனி இருக்கிறது வந்து மூத்தோர்களை மதித்து நடக்கிறது, மூத்தோர்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாமே வந்து நல்லா வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இருக்கும்.
இப்போ நம்ம கும்பகோணம் ராஜ்குமார் ஐயா ஒரு அழகான பரிகாரம் சொன்னாங்க. என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஆடைகள் தானம் கொடுங்கன்னாங்க. நாலாம் வீடு புதனுடைய வீடாக போச்சு. மிதுனத்துக்கு நாலாம் வீடு புதனுடைய வீடு. புதன்னா குழந்தைங்க, குறிப்பாக 7 வயதுக்குட்பட்ட குழந்தைங்க. அங்கே கேதுன்றது தானம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. அது நாலாம் பாவகம் அப்படின்றதுனால 4 தான் ஆடை உடுத்திக்கிற ட்ரெஸ்ஸு, அதனால் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுங்க அப்படின்றாங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை கோட் பண்ணாங்க. கேது அப்படின்றது பழுது பார்த்தல் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வீட்டை பழுது பார்ப்பீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் புது வீடே கட்டக்கூடிய யோகம் இருக்குன்னு. அவங்க சொன்னாங்க பழைய வீடு இருந்தாலும் அதையும் பழுது பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக பழசாக கிடக்குப்பா, அது சரி பண்ணவே முடியல, தண்ணி ஒழுகிட்டே இருக்குது, காத்தடிச்சா விழுகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. வீடு இருக்கா அதை சரி பண்ணி தரேன், வீடே இல்லையா கட்டித்தரேன் அப்படின்றதான் மிதுன ராசிக்கு இந்த கேது பகவான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் ஏழுமலை ஐயா அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க.
வாழ்க வளமுடன். 2024 ஆங்கில புத்தாண்டில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிடரில் ஆர்வமாக கேட்குறாங்க எல்லாரும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு 2024 மிக சிறப்பான ஆண்டாக வரப்போகுது. ஏன்னா இப்போவும் நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. தொழிலாக மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், மற்றபடி குடும்பமாக இருக்கட்டும், மற்றபடி தொழிலில் முன்னேற்றம், இது எல்லாமே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இனியும் நடக்க போகுது. இந்த 2024 ஆண்டு முழுவதுமே நல்லா நடக்கும். கிட்டத்தட்ட 10ஆம் இடத்துல ராகு, அதாவது 10ல் ராகுனாலே கிட்ட பிரம்மாண்டம். எந்த ஒரு நிலையும் பண்ணால் கூடி சும்மா சின்னதாக பண்ண மாட்டாங்க, பெருசாக பண்ணுவாங்க. அந்த பெருசாக பண்ணுங்கிறதுல 11ல் அதே மாதிரி லாபஸ்தானத்தில் குரு. அப்போது பெருசாக பண்ணக்கூடியது பெரிய லெவலு. எந்த முயற்சி எடுத்தால், சின்ன முயற்சி எடுத்தால் அதுக்கான பலன், பெரிய முயற்சி எடுத்தால் அதுக்கான பலன். எப்படியும் உங்களுக்கு லாபம் கிடைக்க தான் போகுது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பாக திருமணங்கள் ஆகுது. அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு சொல்லி இந்த ரொம்ப நாளாக நீண்ட நாளாக இருந்தவங்களுக்கு வைத்தியத்தின் மேலே குழந்தை உண்டாகும், கட்டாயமாக குழந்தை கிடைக்கும். மற்றபடி எல்லா ராசிக்காரங்களோட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்குது. அந்த வகையில் வழிபாடு பண்ணலாம். வாழ்க வளமுடன்.
இப்போ ஐயா சொன்ன விஷயம் யாருமே சொல்லாத ஒரு விஷயம், நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அஞ்சாம் வீட்டை பற்றி சொன்னாங்க. அஞ்சாம் வீட்டை பற்றி நாங்கள் யாராவது கோட் பண்ணோமா அப்படின்னா தொடவே இல்லை.
5ஆம் வீட்டை குரு பார்க்குது. அதனால புத்திரம் இந்த ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதே நேரத்தில் கர்மக்காரனான சனியோட தொடர்பு இல்லாமல் புத்திரம் இல்லை. அந்த சனியினுடைய 10ஆம் பார்வையும் இங்கே இருக்குது. ஸோ ரெண்டையும் அழகாக அப்படி மேட்ச் பண்ணி ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது உண்மை, இது சத்தியம், இது நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு குழந்தை இல்லைன்னு எங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வாக்குப்பளிதம் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களுடைய வாக்குப்பளிதத்தின்படி இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு குழந்தை இல்லைன்னு ஏங்குறவங்களுக்கு உறுதியாக குழந்தை உண்டு அப்படின்றது அவங்க சொன்ன ஒரு விஷயம் உண்டு. அது கிரக அமைப்பும் அதுதான் சொல்லுது, அவங்களுடைய வாக்குப்பளிதமும் இருக்குது. ஸோ இதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி 10ஆம் வீட்டை பற்றி பேசினாங்க. 10ஆம் வீட்டை பற்றி என்னுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா சொன்ன மாதிரி பேராசையின் பின்னாடி ஓடாதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நல்லா இருக்கா துணிஞ்சு இறங்குங்க, சரியில்லையா அப்படியே அமைதியாக இருந்துக்கோங்க. பிரம்மாண்டமாக அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்காதீங்க. அதுதான் அவங்க சொன்னாங்க. ஸோ மிதுன ராசிக்கு ஒரு தெளிவான பலன்களை கொடுத்த திருப்தி எங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பரிகாரங்களை கொடுத்த திருப்தியும் உண்டு.